Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இது. ஃபுல்லாகவே வந்து பாண்டிச்சேரியில் இருக்க பொட்டானிக்கல் கார்டனில் ஃப்ளவர் ஷோ போட்டிருந்தாங்க. அன்றைக்கி எடுத்தது தான். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் கிட்ட ஆகிடுச்சு. இன்றைக்கி தான் அப்லோட் பண்ண போகிறேன். நடுவில் நிறைய விஷயம் நடந்ததால் இந்த வீடியோவை தள்ளி தள்ளி போட்டாச்சு. சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியில் சண்டேனாலே ஓரளவு கூட்டம் அதிகமாக இருக்கும் சண்டே பஜாரால். இன்றைக்கி வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டனில் ஃப்ளவர் ஷோ லாஸ்ட் டேன்றதால இன்னுமே அதிகமாக கூட்டம் இருந்தது. அண்ட் இதை பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்குக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனாலையுமே நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக போனோம். என்ன தாட் இருந்ததுன்னா லாஸ்ட் நாள் ஓகே கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா உள்ளே வந்து செம்ம கூட்டம். ஒரு கோயில் திருவிழாவில் வந்து நம்ம கேதர் ஆவாங்கள்ல, அந்த மாதிரி செம்ம கூட்டம். உள்ளவே போக முடியல. இருந்தாலுமே அவங்கள தூக்கிட்டு வந்தாச்சு. உள்ளே போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம், லாஸ்ட் டே நிறைய செடிலாம் விற்கும் அப்படின்னு தான் வந்தோம். சரி, நானே இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன், நீங்கள் இன்ட்ரோ கொடுங்கன்னு ஒரு வாய்ஸ் மாதிரி பேச வைக்க சொன்னால் அதுக்கு பண்ண போராட்டத்தை மட்டும் பாருங்கள்.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா கார்டனுக்கு வந்திருக்கோம். வாங்க போகலாம்.
இந்த மேடமை கீழே விட்டோன்னா சரி வராதுன்னு தோள் மேலே தூக்கிட்டு நடந்துகிட்டே இருந்தாங்க. போகும் அந்த ஃபுல்லாக முடிச்சுட்டு வர வரைக்குமே தோள் மேலே தூக்கிட்டு இப்படி இடுப்பில் தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல நடக்க வச்சோம். அவங்களுமே என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தாங்க. நார்மல் டேஸில் என்டர்டெயின்மெண்ட்காக ட்ரெயின் எல்லாமே இங்கே விடுவாங்க. ட்ரெயின் ஜாலியாக இருக்கும் ஃபுல்லாக சுற்றிட்டு வர்றதுக்கு. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குகை மாதிரிலாம் செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே போயிட்டுலாம் வரும். இன்றைக்கி கூட்டமாக இருக்குன்றதால ட்ரெயினை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே நிறைய குட்டி குட்டி ஸ்டாலு அண்ட் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க கடை. செடி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தனியாக ப்ரைவேட் தனியாக அந்த மாதிரி செப்பரேட் பண்ணி எல்லாமே போட்டிருந்தாங்க. ஜென்ரலாக இந்த இடத்துலலாம் கூட்டம் இல்லாதப்பவே நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்கும். ஃபுல்லாக காமாக சுற்றி பார்க்கணுன்னாலே ஒரு ஹாஃப் டே கிட்ட நமக்கு டோட்டலாக எடுத்துக்கும். அதுவும் இந்த ரெஷ்ஷாக இருக்கிற நேரத்தில் நாங்கள் எங்கேயுமே அவ்வளோ போகல. அப்படியே எல்லோரும் போகிற இடத்துலையே அப்படியே போயிட்டு எல்லா இடமும் பார்த்துட்டு வந்தோம். ஓரளவுக்கு கொஞ்சமாக கவர் பண்ணிட்டு மட்டும் வந்தோம். அதிலே பார்த்திங்கன்னா நிறைய செடி அழகழகாக வச்சுருந்தாங்க. இப்போது கிராஃப்ட் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே கிளாத்லேயே ஒரு பீகாக்கு அப்புறம் எலஃபெண்ட் அந்த மாதிரி டிசைன் எல்லாமே க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அல்டிமேட்டே. ஒரு ஃப்ரூட்டில் வந்து சொரைக்கால ஃப்ளார் மாதிரி க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ காட்டுற ஃப்ளார் வந்து கேரட்டில் பண்ணியிருந்தாங்க, முள்ளங்கியில் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே அழகாக இருந்தது. இதெல்லாமே அந்த தர்பூசணி காயில் ரெடி பண்ணியிருந்தாங்க.
இப்போ இந்த ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கேரட்டு, அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் முள்ளங்கி, இந்த மாதிரி ஒரு ஒரு வெஜிடேபிள்ஸ்லாம் அவங்க ரெடி பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வளர்ப்போம்ல, அதோட ஃப்ளவர் மாதிரியே இருந்தது ரியலாக. பட்டு அது எல்லாமே வெஜிடேபிள்ஸ். அந்த பார்க்குற இடத்துல கூட நம்ம கேட்குற கொஷின்ஸ்க்கு எல்லாமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அவங்களுமே கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு என்ன பிளேஸ்க்கு போக போகிறோன்னா பனானாவோட வெரைட்டிஸ், இளநீ வெரைட்டிஸ், அப்புறம் வெஜிடபிள்ஸோட வெரைட்டிஸ் எல்லாமே அட் அ டைமில் பார்த்த மாதிரி இருந்தது. இப்போ காட்டின அந்த வாழைத்தாரே என் ஹைட்டுக்கு பாதி இருக்கிற மாதிரி இருந்தது. இது தூரத்துலேருந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருந்தேன். அப்புறம் சின்ன சின்ன சீப்பாக அந்த பனானாவோட வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது நமக்குமே பார்க்கும்போது இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபார்மர்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க அந்த விஷயத்தெல்லாம் பற்றி நிறையா கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஓரமாக நின்று அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தோம். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு யூஸ் ஆகும்ல, அண்ட் இதெல்லாம் பற்றி நம்மளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தோம். இளநீல நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஆனால் பார்க்கும்போது எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரியே இருந்தது. ஆப்போசிட் சைடில் டெரஸ் கார்டனிங் பற்றி டீட்டெயில்டாக சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம என்னென்ன செடி எங்கெல்லாம் வளர்க்கலாம், எப்படி அதை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக கேட்குறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் காமனாக நம்ம போய் என்ன விஷயம்லாம் கேட்குறோமோ அது எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் வெஜிடபிள்ஸில் ஏதாவது டவுட் இருக்குது, இது என்ன காய் அப்படின்னு தெரியலன்னு கேட்டால் கூட அவங்க அதை பற்றி சொல்கிறாங்க. நேம் எல்லாமே வந்து சொல்லி காட்டுறாங்க. கேரட்டில் நிறைய வெரைட்டிஸ், இது எல்லாமே ஓரளவுக்கு நான் ஜூம் பண்ணி எடுத்திருந்தேன். பார்க்கும்போது நிறைய இருந்தது. நாங்கள் லாஸ்ட் டே வந்ததால் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாடி போன மாதிரி இருந்தது. நார்மலாக நான் இதை பார்த்தோன்னே அன்னாச்சி பழம்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அன்னாச்சி பழம் மாதிரி தெரியுது. பட் இது பீஸ் பீஸாக ஏதோ சம்திங் ஃப்ரூட்டு. எல்லாமே பார்க்குறதுக்கு புதுசாக இருந்தது. ஸ்ட்ராபெரிஸில் நிறைய வெரைட்டிஸ், வெஜிடபிள்ஸில் நிறைய வெரைட்டிஸ், ஒரு ஒரு இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு.
I wanna be the best in the game, invest in my name. Check no restraints, I'm obsessed with the pain. I ingest, I retain, assess and I change. Possessed by the thought I'll be free one day from society's restraints. Money, clout, and fame, a disease, a plague. We all love to hate, have to play the game, have to make a name. All our insecurities are on This is war with the enemy. Think that it was meant to be. Living in a time where disease is on every screen. I won't let them fester me. I know most are festering. Negativity is a plague for the mentally weak. No mercy, all I got is working. Never stop searching, never quench the thirsty. I'm toxic and psychotic with this logic. You can't stop it, it's been chronic since I was a boy, so neurotic and chaotic. Oh.
To last with the webs I'm weaving, I could change the past with all I'm achieving. Got my foot on gas, never stop competing. If you break like glass, then this life's gonna eat 'em. Make mistakes real fast, then you learn how to beat 'em. If you take off the cast, you can see all the healing. If the pain's in the past, move on from the green.
Put your foot on the gas, no, never stop competing, yeah.
I've been doing this, I'm on it. I just wanna be iconic. Sipping on a gin and tonic. Got me going off when I'm on this topic, yeah. If I ever play, I want it. You know that I'm always honest. Stay away from those who are toxic. Keep by your face, no way, you don't want it, yeah.
Don't try to drain my energy, the enemy is everything. It's mentally, unhealthily, spreading like a rare disease. But I won't let it get to me, I don't need your therapy. I can leave a legacy of leading by intensity.
வந்து பிரத்தியும் அவங்களோட ப்ராடக்ட்டும் வச்சு சொல்லியிருந்தாங்க.
Come on, we can fight this, freedom is priceless. Spread just like a virus, living in a crisis.
இதுக்கு முன்னாடி நம்ம அந்த garden பார்த்தோம்னா இந்த கார்டன் நல்லா இருந்தது.
Do you feel courageous?
பக்கத்துலேயே வந்து நல்ல சைலண்ட்டாக இருந்துச்சு.
Do you seek greatness?
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் Time நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக போகணும்.
Trust me, you can take it. Go on and take your aim, yeah.
Next வந்து கண்காட்சி வச்சிருந்தாங்க.
Built to last with the webs I'm weaving.
ஒரு ஒரு செடியும் வச்சு வந்து
I can change the past with all I'm achieving. Got my foot on gas, never stop competing. If you break like glass, then this life's gonna eat 'em. Make mistakes real fast, then you learn how to beat 'em. If you take off the cast, you can see all the healing. If the pain's in the past, move on from the grieving.
கோவிட் சொல்லியிருந்தாங்க.
Put your foot on the gas, no, never stop competing, yeah.
அதுக்கும் நிறைய கூட்டம் போனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வைரஸ் வேறு ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் பயமாகவே இருந்தது. இதுலேயே க்யூவில் நின்று நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வர வேணாம்னு அதை ஸ்கிப் பண்ணிட்டு வந்தாச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பாவக்காவோட தோல், ஆப்பிள் சீட்ஸுமே ரெடி பண்ணியிருந்தாங்க. கேரட்டு, கிரேப்ஸு, சில்லி, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் வச்சு அவங்க ரெடி பண்ணியிருந்த ஸ்டாச்சுஸ் தான். நெக்ஸ்ட்டு ரியல் பிளான்ட்ஸ் வச்சு நிறைய ஷேப் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு பிடிச்சது இந்த ஹார்டின் ஷேப் தான். அண்ட் இதுக்குள்ளேயுமே வந்து பிளான்ட்ஸோட வெரைட்டிஸ் எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்து முடிச்சுட்டு ஃபைனலாக எனக்கு பிடிச்ச பார்ட்டுக்கு வந்தாச்சு. செடி வாங்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும், இன்டோர் பிளான்ட்டாக செலக்ட் பண்ணணும்னு பார்த்தோம். கேமரா அவங்கள பார்த்து ஃபோக்கஸ் ஆகிடுச்சுனாலே அவங்க
ஏங்க
ஆ, செடி வாங்கணும்.
சரியாகவே பேச மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக தான் வரும்.
இங்கே பூங்கா தோட்டம் போட்டிருக்காங்க இங்கே
நீங்களும் ஃபுல்லாக கேட்டு பாருங்கள்.
பூங்கா தோட்டம்.
பாண்டிச்சேரியில். இருங்க இருங்க.
ஆ, அப்பா வீடியோ எடுப்போம். இதோ பாரு, வீடியோ எடுப்போம்.
பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரியில் பூங்கா தோட்டம் போட்டிருக்காங்க. அதோட நாங்கள் ஒரு செடி வாங்கினோம். நீங்களும்.
விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க. நாங்கள் இந்த த்ரீ பிளான்ஸ் தான் வாங்கியிருந்தோம். டாட்டா பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.